1999ஆம் காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற மதுரை மாவட்டத்திலேருந்து ஒரு அண்ணா டெல்லி எக்ஸ்பிரஸ் ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. அதாவது டெல்லியில் லாரி ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. இந்த அண்ணாவோட அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இந்த அண்ணா அந்த லாரி வேலையை விட்டுட்டு தன்னோட சொந்த ஊரில் வந்து டெம்போ ஓட்டி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இப்படி வேலை பார்த்து வேலை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்களுக்குள்ளேயே தனக்கு சொந்தமாக ஒரு வண்டியும் அவர் வாங்கியிருக்கிறாரு. வாங்கிட்டு டிரைவர் எதுவும் போடாமல் அவரே தன்னோட வண்டியை ஓட்டி ட்ரிப்புகளுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே பகல் ட்ரிப்பு மட்டும் எடுத்தால் பத்தாது, நம்ம நைட் டைம்லேயும் வேலை பார்க்கணும், அப்போ தான் நம்ம இன்னும் சம்பாரித்து இன்னொரு வண்டியாவது வாங்க முடியும்னு சொல்லி பிளான் பண்ண கண்ணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இரவும் பகலுமா வேலைக்கு போகிறாரு. அவர் நைட் டைமில் ட்ரிப்புக்கு போயிட்டு இருந்தப்போ பயம் இல்லை, பாட்டு சாங்லாம் கேட்டுட்டு அவர் பாட்டில் போயிட்டுருப்பார். ஆனால் ஒரு நாள் ஒரு பெண் வந்து தன்னோட வண்டி முன்னாடி கை நீட்டுறாங்க. இதை பார்த்த கண்ணன், என்ன மணி 11 ஆயிடுச்சு, இந்த பொண்ணு என்ன இங்கே நிற்கிறா அப்படின்ட்டு நிறுத்துறாரு. நிறுத்திட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அண்ணா, எனக்கு 2 ஊர் தள்ளி தான் என்னோடய வீடு இருக்குது, பஸ் எதுவும் கிடைக்கல, நான் என்னோடய ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், ஸோ லேட் ஆயிடுச்சுன்னா எங்கள் ஊருக்கு போகிற கடைசி பஸ்ஸும் போயிடுச்சு, என்னை அங்கே ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணனும் ஒரு 2 செகண்ட் யோசிச்சுட்டு சரி வாங்க அப்படின்னு வண்டியில் ஏற்றிக்கிறாங்க. அப்போது கேட்குறாரு கண்ணன், ஏங்க இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னா நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் வரலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணா வீட்டுக்கு போயாகணும், வீட்டில் சத்தம் போடுவாங்க அம்மா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. உங்களோட பேர் என்னன்னு கேட்குறாரு. என்னோடய பேர் மாரி அப்படிங்கிறாங்க. உடனே கண்ணன் கேட்குறாரு, சரிங்க இப்போ நீங்கள் என்ன படிச்சுட்டு இருக்கீங்களா, ஒர்க் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க நான் படிப்பெல்லாம் நிறுத்தி ரொம்ப நாள் ஆகிடுச்சு, ஒர்க்கும் பார்க்கல, வீட்டில் தான் இருக்கேன். இப்படி ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா எங்கள் அம்மா என்னை அமுச்சு விடுவாங்க, நான் போயிட்டு வர்றது வழக்கம். இது என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறனால க்ளோஸ் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு என்னை அமுச்சு விட்டாங்க, ஸோ நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. 2 பேருமே பேசிகிட்டு இருக்கும்போது லவ் சாங்லாம் ப்ளே பண்ணுறாரு கண்ணன். அப்போது மாரி கேட்குறாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்ணன் சொல்கிறாரு. உடனே மாரி சொல்கிறாங்க, தன்னோட ஃபோன் நம்பரை எழுதி கையில் கொடுத்துட்டு, இது என்னோடய ஃபோன் நம்பர், நீங்கள் எப்போ பேசினாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணன் சொல்கிறாரு, பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது, 2 பேரும் சேர்ந்து டீ சாப்பிட்லாமான்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மாரியும், இல்லை எனக்கு டீ சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. வேறு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள் வாங்கி தர்றேன் அப்படின்னு கண்ணன் கேட்குறாரு. அவங்களும் சரி எனக்கு ஒரு மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரின்ட்டு கண்ணன் போய் டீ சாப்பிட்டுட்டு அந்த பிஸ்கெட்டையும் வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து பார்த்தா வண்டியில் இருந்த பொண்ணு காணோம். எங்கே போயிட்டா இவ அப்படின்னு ஒரு காட்டுப்பகுதியில் நடந்து போகிறான். நடந்து போகிறத பார்த்த கண்ணன் அவ பின்னாடியே நடந்து போகிறாரு. எங்கே போகிற, நில்லு மாறி நில்லுங்க, எங்கே போகிறீங்க, வீடு இங்கேயா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் தனியாக நடக்கலான்னு ஆசையாக இருந்தது, அதான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே கண்ணன் வந்து, ஏங்க நீங்கள் வண்டியில் ஏறும்போதே மணி 11, இப்போ கிட்டத்தட்ட மணி 11:45 ஆகிடுக்கும், இப்போ போய் தனியாக போகிறேன்னு சொல்கிறீங்களே, இருங்க நானும் வரேன் அப்படின்னு கண்ணன் வந்து சேர்ந்து நடந்து போகிறாங்க.
போயிட்டுருக்கும் போதே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பேசி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப க்ளோஸாக பேசுகிறாங்க. ஒரு மரத்தடியில் சுமைதாங்கி கல் மாதிரி ஒன்று இருக்குது. அதில் போய் மாறி டக்குன்னு உட்கார்றா. உட்கார்ந்த உடனே கண்ணன், என்ன உட்காந்துட்டீங்க, வாங்க வண்டிக்கு போகலாம் அப்படின்னு. இல்லை இங்கே உட்காருங்க, நம்ம பேசிட்டு போகலாம் அப்படின்னு மாறி சொல்கிறா. கண்ணனுக்கோ கண்ணா லட்டு தின்ன ஆசையான்ற மாதிரி கண்ணனும் அந்த இடத்துல உட்காந்துட்டான். ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. டக்குன்னு கண்ணனை சட்டையை பிடிச்சி இழுத்து மாறி தன்னோட மடியில் படுக்க வைக்கிறா. கண்ணனுக்கோ கல்யாணம் ஆகாத பையன்றதுனால இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஸோ அந்த ஆர்வத்தில் கண்ணனும் எதுவும் தட்டி பேசாமல் அவனும் படுத்தாடுறான். தன்னோட மடியில் படுத்திருக்க கண்ணன் கிட்ட மாறி கேட்குறா, ஏங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு. அதுக்கு கண்ணனும் டக்குன்னு மாரியோட முகத்தை பார்த்து சொல்கிறான், நான் நாளைக்கே கூட உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் வீட்டில் சம்மதிப்பாங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மாரியோ என்ன சொல்கிறா, எங்கள் வீட்டில் வந்து லேட்டாக பேசிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், ஃபஸ்ட் நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் திருமணம் பண்ணிவிட்டு யாருக்கும் தெரியாமல் கணவன் மனைவியாக வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு கண்ணனும், இல்லை எனக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க, நான் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறேன் அப்படிங்கிறா. திருமணத்தை பற்றி பேசினவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ரொமான்டிக்காகவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. தன்னறியாமல் ரெண்டு பேருமே ஒரு பாண்டிங்கில் இருக்காங்க. அதாவது தன்னோட காதலை வெளிப்படுத்திக்கிறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உடலுறவு வரையும் போயிடுது. அதாவது கணவன் மனைவி மாதிரி ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. இதுக்கப்புறம் கண்ணனுக்கு மாரி மேலே ரொம்ப லவ் வந்துடுது. ஸோ கட்டுனா அவ்வளோதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற கான்செப்டில் இருக்கார். ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ணன் வா வண்டிக்கு போகலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு மாரியோ நீ நட முன்ன நான் வர்றேன் அப்படிங்கிறான். அதுக்கு கண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, ஏய் ரொம்ப இருட்டாக இருக்குப்பா இந்த இடம், நீ வாப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் மாரியோட மல்லிப்பூ வாசனை அவ்வளோ நேரம் மணமாக இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து ஒரு மாதிரி அழுகுன ஸ்மெல் மாதிரி வருது. இதை பெருசுப்படுத்தாத கண்ணன் தன்னோட வண்டிக்கு நடந்து போகிறான் மாரிக்கிட்ட சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு. கண்ணனோ வண்டியில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறான், மாரியை காணோம், மாரி வரவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே வண்டியை விட்டு இறங்கி தன்னோட ஃபோனில் இருக்க டார்ச் அடித்து அங்கே இங்கேன்னு பார்க்குறான், மாரியை காணோம். ஐயோ இங்கே தானே இருந்தா, எங்கே போயிட்டா அப்படின்னு கண்ணன் பதட்டத்தோட தேடுறாரு. தேடும்போது அவர் பார்க்கும்போது அந்த சுமைதாங்கி கல்லில் மாறி இல்லை. பட் அந்த பக்கம் தேடிட்டு திரும்ப இந்த பக்கம் வரும்போது அந்த கல்லில் தான் உட்காந்துருக்குறா. பட் முன்ன மாதிரி மேக்கப்போடு இல்லாமல் தலையை விரித்து போட்டுட்டு மல்லிப்பூலாம் தன்னோட கைகளில் எடுத்து பிச்சுக்கிட்டு உட்காந்துருந்துருக்கா. அப்போ கண்ணன் கேட்குறான், என்னடியாச்சு மாறி மாறி அப்படின்னு. அதுக்கு மாரியோ என்ன சொல்கிறா, நான் ஒன்றும் மாறி இல்லைடா அப்படின்னு ஆக்ரோஷமாக பேசுகிறா. என்னாச்சு உனக்கு, என்னாச்சு அப்படின்னு கண்ணன் கேட்கும் போதே கண்ணனை பலார்னு ஒரு அற விடுது. கண்ணனும் அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறாரு. விழுந்தவர் ஒரு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தன்னோட சுயநினைவுக்கு வந்து தன்னோட வண்டிக்கு வந்திருக்காரு. வண்டி எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கும் போயிருக்காரு. வீட்டுக்கு போன கண்ணனுக்கோ ரொம்ப உடம்பு முடியலை, படுத்த படுக்கையாக இருந்திருக்காரு.
கண்ணனோட அம்மாவோ ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுடா, 2-3 நாள் வண்டிக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கண்ணனும் சரிங்கம்மான்னு சொல்லிட்டு வீட்டில் தான் இருக்கார். ரெண்டாவது நாள் நைட்டு நல்லபடியாக போகுது. மூணாவது நாள் நைட்டு அவருக்கு அமானுஷ்யம் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கண்ணனோட வீட்டு வாசலில் வந்து ஒரு பெண்மணி, கண்ணா இங்கே வான்னு சொல்கிறேன்ல, இங்கே வாடா இங்கே வாடான்னு ஒரு மாதிரி கொஞ்சம் இதில் கூப்பிட்ருக்காங்க. கண்ணனும் தன்னை யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு மெதுவாக எழுந்து கதவை திறந்து பார்க்குறாரு. அங்கே பார்த்தா யாருமே இல்லை. ஆனால் கண்ணனுக்கு நல்லாவே கேட்டுச்சு அந்த சத்தம். திரும்ப கதவை சாத்திட்டு உள்ளே வந்து படுக்கிறாரு. மறுபடியும் அந்த சத்தம் கேட்குது, கண்ணா கண்ணா அப்படின்னு. கண்ணனுக்கோ ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. பயம் வந்த கண்ணன் அம்மா அம்மான்னு சத்தம் விட்றான் கண்ணனோட அம்மாவை. கண்ணனோட அம்மாவும் எழுந்து என்னப்பா அப்படின்னு கிட்ட வராங்க. அம்மா எனக்கு ஒரு சத்தம் கேட்குது, எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்றான். அதுக்கு அவங்க அம்மாவோ விபூதி எடுத்து வச்சு விட்டுட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, தூங்கு, அம்மா என்னை படுக்கட்டா அப்படின்னு அவன் கட்டிலில் படுக்கிறான்னா அவங்க அம்மா கீழேயே படுத்துருக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அன்றைய நாள் இரவும் முடியுது, மறுநாள் விடியுது. மறுநாளும் கண்ணன் வேலைக்கு போகலை, போகாமல் வீட்டில் தான் இருந்திருக்காரு. அன்றைய நாள் தான் அமானுஷ்யம் பெருசாகவே இருக்குது. ஒரு பெண்மணியோ கண்ணனை வா என் கூட வான்னு சொல்லி காட்டுப்பகுதியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்ணனும் சுயநினைவை இழந்து அவங்க பின்னாடியே போயிட்டுருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே நடு காட்டுக்குள்ளே போகவும் கண்ணனை யாரோ பின்பக்கமாக தலையில் அடிக்கிற மாதிரி தெரியுது. கண்ணனும் டக்குன்னு சுயநினைவுக்கு வந்து திரும்பி பார்க்குறான். அங்கே ஒரு முதியவர் நிற்கிறாரு. அந்த முதியவரோ, எங்கடா காட்டுக்குள்ளே தனியாக போகிற, போடா வீட்டுக்கு அப்படின்னு சத்தம் போடுறாரு. கண்ணனுக்கும் ஒன்றும் புரியலை. ஏன்னா அவர் வீட்டில் தான் படுத்திருந்தாரு, எப்படி இந்த இடத்துக்கு வந்தாருன்னு அவருக்கும் தெரியலை. ஆனால் அந்த முறுக்கு மீசை வச்சு ஹைட் அண்ட் வெயிட்டாக கம்பீரமாக இருக்கிற அந்த தாத்தாவை முன்ன பின்ன கண்ணன் பார்த்தது கிடையாது. இருந்தாலும் கரெக்டான டைமில் கண்ணனை அந்த தாத்தா காப்பாற்றிட்டாரு. ஸோ கண்ணனை பயந்துக்கிட்டு இருக்கான், வீட்டுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல். ஏன்னா அவன் பயத்தோடு இல்லாமல் சுயநினைவை இழந்து தான் அந்த காட்டுக்கு வந்தான். இப்போ சுயநினைவுக்கு வரவும் அவனுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஸோ அந்த தாத்தாவை, தாத்தா என்னை வீட்டில் விட்டுறீங்களா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்குறான். அவரோ வாடா அப்படின்னு கூப்பிட்டுட்டு கண்ணனை கூப்பிட்டு முன்னாடி நடன்னு சொல்கிறாரு. கண்ணனுக்கு பின்னாடி தான் இந்த தாத்தா நடந்து போயிட்டுருக்காரு. கண்ணனை அந்த இரவில் நடு காட்டு பகுதியிலேருந்து அவங்க ஏரியா பகுதிக்கு அந்த தாத்தா கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. கூட்டிகிட்டு போனவர் கண்ணனோட வீட்டு வாசல்கிட்ட வந்த உடனே ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. இங்கே பாரு தம்பி, நாளைக்கு ஊருக்கு அப்புறமா இருக்குல்ல உன்னோட குலசாமி, அந்த கோயிலுக்கு தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு அந்த கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வா, உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கண்ணனுக்கு ஒன்றும் புரியலை. ஏற்கனவே கண்ணை மண்டை குழம்பி போயிருக்கான். ஏன்னா நம்ம எப்படி இந்த காட்டுப்பகுதிக்கு வந்தோம், இந்த தாத்தா யார், டைமுக்கு என்னை வந்து காப்பாற்றினாரு.
இப்போது கோவிலுக்கு போன்னு சொல்கிறாரு, குலசாமி கோவில் இருக்கிற இடத்தையும் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்பி போயிட்டான் ரொம்ப. ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ணன் கதவை தட்டுறான். அவங்க அம்மாவோ கதவை திறக்கிறாங்க. அவங்க அம்மா என்ன நினைக்கிறாங்க, வெளியில் யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து தட்டுறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க கண்ணன் உள்ளே தான் ரூமில் படுத்திருப்பான் அப்படின்னு நினச்சவங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ணன் வெளியில் நிற்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. கண்ணா என்னடா வெளியே நிற்கிறப்ப உள்ள அப்படின்னு. அம்மா நான் வந்து என்ன அறியாமல் எழுந்து எங்கேயோ நடந்து போயிட்டேம்மா, இந்த தாத்தா தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னு அங்கே கை காட்டுறான். அந்த இடத்துல யாருமே இல்லை. பயந்து போன அவங்க அம்மா பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டிக்கு பாண்டிசாமி வரும். உடனே அவங்கள கூப்பிட போகிறாங்க. கூப்பிட்டுட்டு வந்து என் பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நடு சாமத்தில் வெளியே போயிருக்கா, இந்த தாத்தா அந்த தாத்தான்னு ஏதோ சொல்கிறான், எனக்கு பயமாக இருக்குன்னு ஓன்னு அழுகுறாங்க. அந்த பாட்டியோ விபூதி தட்டு எடுத்துகிட்டு வந்து சாமி பிடிச்சிக்கிறாங்க. அதாவது விபூதி பிடிச்சி பார்ப்பாங்க, எந்த இடத்துல பயந்துருக்காங்க என்ன அப்படின்னு. அப்படி விபூதி பிடிச்சி பார்க்கும்போது ஒரு மோகினியோட நடமாட்டம் தெரிஞ்சிருக்கு. அப்போ சொல்கிறாங்க, உன்னோட பையன் மோகினியால் பாதிக்கப்பட்டிருக்கான்னு நினைக்கிறேன், நாளைக்கு இவனை என்னோட எல்லையை கூட்டிகிட்டு வா அப்படின்னு பாண்டிசாமி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கண்ணனுக்கு பாண்டிசாமி தான் குலதெய்வமும் கூட. அன்றைய நாள் இரவு கண்ணனை பத்திரமா பாதுகாக்கிறாங்க அவங்க அம்மா. ஒரு கட்டத்துக்கு மேலே அன்றைய நாள் விடியுது. விடிஞ்ச உடனே கண்ணனோட அம்மா பக்கத்து வீட்டு பாட்டியையும் கூப்பிட்டுக்கிட்டு பாண்டி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் கண்ணன் பயங்கரமாக ஆக்ரோஷமாக நான் வரல, நான் கோவிலுக்குள்ளே வரல அப்படின்னு கத்துறாரு. ஆனால் அங்கிருந்த நபர்கள் கண்ணனை அடித்து பிடிச்சி உள்ள கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே கண்ணனோட நடையும் சரி, அவரோட பாவனைகளும் சரி, அவரோட வாய்ஸும் சரி, அப்படியே லேடிஸ் வாய்ஸாக இருந்திருக்கு, லேடிஸோட ஆக்டிடியூடாக இருந்திருக்கு. உடனே இதை பார்த்த பூசாரி இவன் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கான், பேயினால் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கிருந்த ஒரு நபர் மேலே பாண்டிசாமி இறங்கி வேகமாக வந்து கண்ணனை பலார் பலார்னு அடிச்சிருக்காங்க. முடியை பிடிச்சி இழுத்து, எப்படி என்ன தைரியம் இருந்தால் என்னோட பையன் மேலே நீ வந்திருப்ப அப்படின்னு சொல்லி அடிக்கிறாரு. உடனே அதுக்கு கண்ணனோட உடம்புல இருந்த ஆன்மா, தெரியாமல் வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கதறுது. அந்த சாமி ஆடி வந்த அந்த நபரோ கண்ணனை விடுற மாதிரி தெரியல. யார் நீ அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அந்த பொண்ணு, அதாவது கண்ணனோட உடம்புல இருந்த அந்த பொண்ணு எல்லாத்தையும் எடுத்து சொல்லுது. என்னோட பேர் முத்துமாரி. நான் வந்து என்னோட சொந்தக்காரவங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது பஸ் இல்லாமல் நின்றுட்டு இருந்தேன். அப்போ ஒரு வண்டியில் வந்த நபர் உனக்கு லிஃப்ட்டு தர்றேன் வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு. நானும் தைரியமாக அந்த வண்டியில் ஏறி போனேன். ஆனால் அவரோ அவர் வண்டியிலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு நபரும் என்னை அப்யூஸ் பண்ணி கொன்னுட்டாங்க. கொன்னவங்க என்னோடய பாடியை எடுத்து இந்த முட்பதற்குள்ளே தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷ கணக்காக அவனை நான் தேடிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நபர் அங்கே வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த வண்டியை நான் பார்த்தேன்.
நம்பரும் அதே நம்பராக இருந்தது, கலரும் அதே கலராக இருந்தது, உள்ளே இருந்த நபரும் ஒரு நபராக இருந்தார். ஸோ இதுதான் இவனை முடிச்சு கட்டுறதுக்கான வழின்னு சொல்லி நான் வந்து இவனை பொசஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ தான் அந்த பூசாரிக்கு ஒன்று சிங்க் ஆகுது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து செகண்டில் தான் இந்த வண்டியை வாங்கியிருக்காரு. ஸோ இந்த வண்டியில் இருந்த டிரைவர், அதாவது இந்த வண்டியை இதுக்கு முன்னாடி வச்சுருந்த உரிமையாளர் தான் இந்த பொண்ணை வந்து அப்யூஸ் பண்ணியிருந்திருக்கிறாங்கன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே புரியுது. அதுக்கப்புறம் கண்ணனோட உடம்புல இருக்க ஆன்மா கிட்ட பாண்டிசாமி அருள் வந்த பூசாரி கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆன்மாவும் எனக்கு பூ, புடவை, கண்மை, கொலுசு, வளையல், கண்ணாடி, மேக்கப் திங்ஸ் எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குது. குறிப்பாக மல்லிப்பூ வேணும்னு கேட்குது. இவங்க வீட்டில் உள்ள நபர்கிட்ட, இவருக்கு கண்ணனுக்கு வந்து அப்பா கிடையாது. ஸோ பக்கத்து வீட்டில் இருக்க யாராவது ஒரு ஆண் நபரை வச்சு இந்த ஆன்மா சொல்கிற எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு போய் இந்த கண்ணன் எங்கே பயந்துருந்தாரோ அந்த இடத்துல கனி மாற்றிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. கனி மாற்றுறதுனா அவங்க கேட்ட எல்லா திங்ஸையும் அங்கே வாங்கி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும். அதனால் சரின்னு சொல்லிட்டு இவங்களும் அங்கேருந்து வந்துடுறாங்க. கண்ணனுக்கோ கையில் ஒரு கயிறு கட்டி விட்டுருக்காங்க பாண்டி கோவிலில். அதுக்கப்புறம் கண்ணன் வந்து இப்போ வரையிலும் எந்த ஆன்மானாலும் பொசஸ் ஆகவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ணனோட சித்தப்பா தான் இந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அந்த நபர் பயந்த இடத்துல வச்சு சாமி கும்பிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியை அந்த ஆன்மா எந்த தொந்தரவும் பண்ணலை. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.